கரிபால்டியின் வரலாறு எழுதியவர் ஆப்ஷன் பி வாவேசு ஐயர் என்பது சரியான ஆன்சர். கரிபால்டியின் வரலாறு எழுதியவர் ஆப்ஷன் பி வாவேசு ஐயர். விலங்குகள் அக்ரிணை பொருட்கள் போன்றவை கதை கூறுவதாக அமைந்த வாவேசு ஐயரின் கதை குளத்தங்கரை அரசமரம். விலங்குகள் அக்ரிணை பொருட்கள் போன்றவை கதை கூறுவதாக அமைந்த வாவேசு ஐயரின் கதை குளத்தங்கரை அரசமரம். மனம் பேசுவதாக மனம் பின்னோக்கி எண்ணுவதாக அமைந்துள்ள கதை பிரக்ஞை வெளியில். மனம் பேசுவதாக மனம் பின்னோக்கி எண்ணுவதாக அமைந்துள்ள கதை பிரக்ஞை வெளியில். முடிவுகளை தலைப்புகளாக கொண்ட சிறுகதைகளில் சரியானது சோமுவின் மங்களம். முடிவுகளை தலைப்புகளாக கொண்ட சிறுகதைகளில் சரியானது சோமுவின் மங்களம். பி எஸ் ராமையாவின் சிறுகதை தொகுப்பு பூவும் பொன்னும். பி எஸ் ராமையாவின் சிறுகதை தொகுப்பு பூவும் பொன்னும். தழும்பு என்பது மனித மனித உறவு பற்றியது. தழும்பு என்பது மனித மனித உறவு பற்றியது. ஆப்ஷன் ஏ சரியான ஆன்சர். வள்ளிக்கண்ணனின் முதல் சிறுகதை சந்திரகாந்தக்கல். வள்ளிக்கண்ணனின் முதல் சிறுகதை சந்திரகாந்தக்கல். வள்ளிக்கண்ணன் தயாரித்த கையெழுத்து பத்திரிகை இதய ஒளி. வள்ளிக்கண்ணன் தயாரித்த கையெழுத்து பத்திரிகை இதய ஒளி. கதை கூறும் கோணம் நோக்கு நிலை எனப்படும். கதை கூறும் கோணம் நோக்கு நிலை எனப்படும். நடை ஓர் ஆசிரியரின் மேற்சட்டை போன்றது அன்று, உடம்பின் தோல் போன்றது என்றவர் கார்லைல். நடை ஓர் ஆசிரியரின் மேற்சட்டை போன்றது அன்று, உடம்பின் தோல் போன்றது என்றவர் கார்லைல்.